திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவ வடிவங்கள் 64ல் நம்ம இப்போ பார்க்க போகிறது 21வதாக கல்யாண சுந்தரமூர்த்தி. அதாவது பார்வதி தேவியை திருமணம் செஞ்ச கோலம்தான் இந்த கல்யாண சுந்தர கோலம். திருக்கைலையில் எல்லா தேவர்களோட சிவபெருமான் வீட்டிற்கும் பொழுது பார்வதி தேவியார் எழுந்து இறைவன் முன்னாடி வந்து தட்சன் மகளாக வளரும் பொழுது தனக்கு தாட்சாயணி என்ற பெயர் இருந்தது. அந்த பெயரை மாற்றணும் அப்படின்னு சொல்லி அவன் சாமிக்கிட்ட விண்ணப்பம் வைக்கிறாங்க. அப்போ பெருமான் சொல்கிறாரு, பர்வத மன்னன் உன்னை மகளாக அடையணும்னு தவம் பண்ணிக்கிட்டு இருக்கான், நீ அவன்கிட்ட போய் குழந்தையா வளர்ந்து வா, காலம் வரும் பொழுது நான் உன்னை திருமணம் பண்ணிக்கிருவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதே மாதிரி பார்வதி தேவியும் பர்வத மன்னன்ட்ட 3 வயது குழந்தையாக போய் சேர்றாங்க. அந்த குழந்தைய அவங்க சீராட்டி பாராட்டி வளர்த்து வராங்க. பர்வதராஜன்ட்ட வளரும் அந்த பார்வதி தேவி மணப்பருவம் வந்ததும் சிவனை மணாளனாக அடையணும் அப்படின்னு சொல்லி தவம் இருந்துக்கிட்டு இருக்காங்க. சிவபெருமான் பார்வதி முன்னாடி ஒரு அந்தணர் கோலத்தில் தோன்றி தன்னை திருமணம் செய்து கொள்ளும்படி சொல்கிறாரு. பார்வதி அதை மறுத்து சிவபெருமானை மணம் செய்யவே தான் தவம் இருப்பதாக கூறி சொன்ன உடனே சாமி தன்னுடைய அந்தண கோலத்தை கலைச்சி இடபத்தில் சிவபெருமான் காட்சி கொடுக்குறாரு. விரைவிலேயே வந்து அம்மையை திருமணம் செய்து கொள்வதாக சொல்லி மறைஞ்சிடறாரு. பார்வதியானவள் தன் தந்தையிடம் இதெல்லாம் சொல்லி அப்போ தன் எல்லாத்தையும் சொல்கிறாங்க பார்வதி தேவி. இங்கே சிவபெருமான் என்ன செய்கிறாரு, சப்த ரிஷிகளோட சொல்லி தனக்கு மலைமகளை திருமணம் பேச அந்த சப்த ரிஷிகளை அனுப்புகிறாரு. இப்போ இரு வீட்டாருக்கும் பேசி திருமணத்துக்கு நாள், அதாவது பங்குனி உத்தரத்தன்று திருமண நாளாக குறிச்சிக்கிறாங்க. தேவ உலகத்தினர் புடைசூழ சிவபெருமான் பர்வதத்துக்கு வர்றாரு. எல்லாரும் அங்கே குழுமி இருந்ததுனால அந்த வடதிசையானது தாழ்ந்து உடனே சிவபெருமான் அகத்திய முனிவரை தென் திசையில் போய் நிற்கும்படி சொல்கிறாரு. அகத்திய முனிவரோ திருமண கோலத்தை தான் காண முடியாதே அப்படின்னு சொல்லி தயங்குறாரு. இதை அறிந்த பெருமான், நீ விரும்பும் போதெல்லாம் உனக்கு என் திருமண கோலத்தை காட்டுவோம் அப்படின்னு சொல்லி தென் திசை போகும்படி அவருக்கு உத்தரவு போடுறாரு. அகத்தியரும் அதே மாதிரி போகிறாரு.
இங்கே அம்மா இறைவருக்கும் பெருமானுக்கும் அம்மைக்கும் திருமணம் நடைபெறுது. சிவபெருமான் பார்வதி தெய்வ திருமணம் செஞ்ச அந்த கோலம்தான் கல்யாண சுந்தர மூர்த்தி கோலமாகும். நம்ம திருவாரூர் அருகில் இருக்கக்கூடிய திருவீழிமிழலையில் கல்யாண சுந்தரமூர்த்தி வடிவத்தை பார்க்கலாம். இங்கே மூலவர் பெயர் விழியழகர், இறைவி பெயர் சுந்தர குஜாம்பிகை. இங்கு உற்சவமூர்த்தியாக இருக்கக்கூடியவர் கல்யாண சுந்தரர். இங்குள்ள மூலவருக்கு பின்னாடி சிவபெருமான் பார்வதியின் திருமண கோலம் காட்சிக்கு இருக்குது. மதுரையில் அவனியாபுரத்தில் இருக்க கோயில்லையும் கல்யாண சுந்தரர் இருக்கார். அங்கே இதே மாதிரி பல புராண கோயில்களில் மூலவருக்கு பின்னாடி சுதை சிற்பமாக கல்யாண சுந்தரமூர்த்தி கோலத்தை நம்ம பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.